ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்ப்போம்னா கவாத்து செஞ்சு விட்ருக்க மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மல்லிகை செடியை கவாத்து செஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடியோவாகவும், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே என்ன மருந்துகள்லாம் ஸ்ப்ரே பண்ணுங்கிற இன்னொரு வீடியோவாகவும் பார்ட் 1 பார்ட் 1 பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்ட் 3. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கவாத்து செஞ்சதுலேருந்து சரியாக 4வது நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக அரும்புகள் வந்து வந்திருக்கு. அதாவது எங்கெங்கெல்லாம் கொப்புகள் தழுக்கக்கூடிய இடங்கள் இருக்கோ அந்த எல்லா இடங்கள்லையுமே அரும்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு வந்து ஆகஸ்ட் 8, முதல் மருந்து ஸ்ப்ரே பண்ண வந்து ஆகஸ்ட் 10. நம்ம முதல் மருந்து ஸ்ப்ரே பண்ணது வந்து 2வது நாள், அதாவது கவாத்து செஞ்சுட்டதுலேருந்து 4வது நாள் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். ஆகஸ்ட் 12 பதிவு பண்ண வீடியோ தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையுமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மல்லிகை செடிக்கு உரமிட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மல்லிகை செடிக்கு வந்து ஆட்டு எருவோ மாட்டு எருவோ உரமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வருடத்துக்கு குறைந்தது ஒரு முறையோ இல்லைன்னா அதிகபட்சமாக 2 முறையோ பயன்படுத்தலாம். நம்ம மல்லிகை செடிக்கு ஆட்டு எரு வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு செடியிலேருந்து முக்காடி இடைவெளி விட்டு ரெண்டு சைடுமே நம்ம குழி தோண்டிருக்கோம். இதில் வந்து நம்ம ஆட்டு எரு வைக்க போகிறோம். கண்டிப்பாக ஆட்டு எரு தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. மாட்டு எரு இருந்துச்சுனாலும் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த உரம் வச்சாலும் நம்ம எந்த ஸ்டேஜில் வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். நம்ம வந்து இப்போ மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விட்டுருக்கூடிய எந்த நிலையில் வைக்கும்போது பொதுவாகவே கவாத்து செஞ்சிருக்கக்கூடிய மல்லிகை செடி வந்து புதுசாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அதாவது புதிய தாவர நிலை வளர்ச்சியில் ஊக்கமாக வளரும். நம்ம உரம் வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி. ஆனால் இந்த டைமில் நம்ம உரம் வைக்கிற வந்து பூக்கிறதுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். எப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறேன். நம்ம பொதுவாக உரம் வைக்கும்போது இந்த மாதிரி வேர்களை வந்து வெட்டி தான் உரத்தை வைப்போம். நம்ம வைக்கக்கூடிய உரம் வந்து வச்ச உடனே மக்க ஆரம்பிக்காது. குறைஞ்சது இந்த மாதிரி உரங்களை புதைச்சதுலேருந்து 10 நாளைக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தான் மண்ணில் இந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் கலக்கும். அப்படி கலக்கும்போது தான் தாவரத்துக்கு வந்து போதுமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு புறம் நடக்கும்போது நம்ம கவாத்து செஞ்சு விட்டுருக்கூடிய மல்லிகை செடி வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் சரியாக ஒரு 15லேருந்து 20 நாள் ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். அதுக்கு பிறகு மொட்டுகள் எடுக்கக்கூடிய ஸ்டேஜான பட்டிங் ஸ்டேஜுக்கு போவோம். ஸோ நம்ம வைக்கக்கூடிய உரத்தோட சத்து வந்து செடிக்கு கிடைக்கக்கூடிய நிலை வரும்போது செடி வந்து பூக்கள் பூக்கக்கூடிய நிலைக்கு போயிருக்கும். இந்த ரெண்டுமே பேரலாக நடக்கும். அதாவது இந்த ரெண்டுமே ஒருங்கிணைந்து நடக்கும். இப்படி நடக்கும்போது நமக்கு மகசூல் அதிகமான அளவில் கிடைக்கும், மொட்டுகளும் நல்லா பெரிதாக இருக்கும். அதேமாதிரி இந்த ஆட்டு எருவு மாட்டு எருவு வச்சதுக்கு பிறகு நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு வைக்கணும். ஒரு குழிக்கு 100லேருந்து 150 கிராம் வைக்கலாம். நம்ம வந்து ஒரு குழிக்கு 50 கிராம் தான் வைக்கிறோம். எதனாலனா நம்ம மண்ணில் வேர்களை சேதப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பூச்சோ பூஞ்சான நோயோ தாக்கம் கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து ப்ரிகாஷனாக 50 கிராம் அப்படிங்கிற அளவில் வைக்கிறோம். 50 கிராமே போதும். அதுமாதிரி உரம் வைக்கிற டாபிக் வந்து இதோட கன்க்ளூட் ஆகுது. அதுமாதிரி நம்ம நேற்று வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்த வீடியோவில் நடவு செஞ்சிருக்கக்கூடிய நாட்டுகளுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி தான் வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்ட் 8. அதுமாதிரி ஆகஸ்ட் 15 ஸ்ப்ரே பண்ணது. நீங்கள் நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். அந்த வீடியோவில் வந்து நம்ம மருந்து நடவு செஞ்சிருக்கக்கூடிய நாற்றுகளுக்கு மட்டும் போதுமான அளவு இல்லாமல் அதிகமாக கலந்துருந்துருப்போம். எதனாலனா இந்த கவாத்து செஞ்சு விட்டுருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு.
இதுவும் ஆகஸ்ட் 15th அந்த சின்ன செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ண அதே டேயில் தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம். இது வந்து நம்ம இந்த உரம் இடுறதை போடணும் அப்படிங்கிறதுனால இது கூட சேர்த்து பப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நேற்று வந்து போடலை. அதேமாதிரி இந்த கவாத்து செஞ்சு விட்டுருக்கூடிய மல்லிகை செடிக்கு இது வந்து 2nd spray, இரண்டாம் கட்ட மருந்து. முதல் கட்ட மருந்து வந்து நம்ம கவாத்து செஞ்சதுலேருந்து 2வது நாள் ஆகஸ்ட் 10th spray பண்ணியிருந்திருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அதேமாதிரி நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணுற மருந்தில் வந்து என்னென்ன மருந்து கலந்துருக்குங்கிற ஷார்ட் நோட்டை சொல்கிறோம். அதாவது மைட் ஃப்ரீங்கிற பேனுக்கு அடிக்கக்கூடிய மருந்தும், அதேமாதிரி இசபியான்னு சொல்லக்கூடிய அமினோ ஆசிட்ஸும், இது கூடவே கராட்டேன்னு சொல்லக்கூடிய புழுக்களுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்து, இந்த 3 மருந்துகளையும் நம்ம கலந்து வந்திருக்கோம். இந்த 3 மருந்து எவ்வளோ அளவு கலந்துருக்கோம் அப்படிங்கிற நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. மருந்தோட அளவு மட்டும் பார்த்துக்கிட்டீங்கனாலும் போதும். இது வந்து 2nd spray. இதுக்கு அடுத்து என்ன பண்ணோம் அப்படிங்கிற வந்து அப்கமிங் டேஸில் வீடியோவாக பப்ளிஷ் பண்ணுறோம்.